மெல்லிய உடை அணிந்து மேல் சிறுக நடை நடந்து கரகோஷத்தில் களம் காண இதோ வருகை தந்து விட்டார்கள் ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர் வீரர்கள். எங்க பாப்போம்?
அண்ணா, இந்த லேடிஸ் மட்டும் ஒதுங்க சொல்லுங்க. ஆம்பளை பூரா வாங்கிட்டே நிற்கிறான். லேடிஸ் சொல்லுங்க சொல்லுங்க லேடிஸ்.
ஹலோ ஹலோ, ஆனா இந்த லேடிஸ் பின்னாடி இருக்கிற ஆட்கள்லாம் கொஞ்சம் தள்ளி நின்று பெண்களுக்கு ஒதுக்கி இடம் ஒதுக்கிட்டு ஆண்கள் எல்லாரும் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. பெண்கள் பின்னாடி.
இதோ ஆடுகளத்திலே அனல் பறக்க புழுதி பறக்க ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் ஒன்றியம்.
அண்ணா கொஞ்சம் ஓரமா நில்லுங்கண்ணே. நான் எழுதிக்கிறேன், எழுதிக்கிறேன். துணையோடு
கடுமையான போராட்டத்திலே வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை வாழ்வளிக்கும் கருப்புசாமி குழு காலை. அந்த காலை எதிர்வதற்காக பொன்னமராவதி ஒன்றியம் ஆலவயல் நாடு வேட்டைகருப்பர் குழு வீரர்கள். எங்க பாப்பம்? கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை வெல்ல போவது யார் என்று பொறுத்து வந்து பார்ப்போம். காலையும் சிறந்த காலை, மாடுபிடி வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பார்ப்போம்? காளையா காளையர்களா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காளையா காளையர்களா எங்க பார்ப்போம்? ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர் குழு வீரர்களா எங்க பார்ப்போம்? சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் ஒன்றியம் மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்புசாமி கோவில் காளையா ஆலவயல் நாடு வேட்டகற்பர் குழு வீரர்களா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். பரிசு தொகை வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். அனல் பறக்க புழுதி பறக்க ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் ஒன்றியம் மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்புசாமி கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை கட்டி தருவோம் ஏறு தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். எங்க பாப்போ? காளையா காளையர்களா?
இந்த வடமஞ்சு விரட்டானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். வடமாடு மஞ்சு விரட்டு நலச்சங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை மிக பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எங்க பாப்பம்? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். திமிர் கொண்டு திடம் கொண்டு திடலாடும் காளையா, மரம் கொண்டு மதி கொண்டு மாறு தட்டிடும் வீரர்களா, கூர் கொண்டு கால் கொண்டு நாட்டினமாடும் காளையா, அருள் கொண்டு ஐயம் தவிர்த்து அனலாக ஆடும் காளையா, வில்லன பாயும் வல்லமை தீட்டி வான்புகள் பறக்கும் காளையா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை வெல்ல போவதென்று யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்புசாமி கோவில் காளையா, பொன்னமராவதி ஒன்றியம் ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர் வீரர்களா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். எங்க கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து நாட்டிட மாடும் காளையா, எங்க எங்க பாப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். அண்ணல் பறக்க புழுதி பறக்க ஆடிக்கொண்டிருக்கின்ற காளையா வீரர்களா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா என்று பொறுத்திருந்து பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். ஆஹா, அருமையான கலப்பா, அருமையான கலை, அருமையான வீரர்கள், அருமையான கலை. எங்க பார்ப்போம், எங்க பார்ப்போம், வீரர்களா காளையா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். எங்க அடடடடடா, அருமையான ஆட்டம் ஐயா. இதுதான் கண்கொள்ளா காட்சி, கண்கொள்ளா காட்சி. அடடடடடா, மதிய வெயிலிலே மனம் மிகிழும் ஆட்டமாக விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். எங்க வாப்பா பொன்னமராவதி நாடு ஆலவயல் வேட்டை கருப்பர் குழு வீரர்களா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்புசாமி கோவில் காளையா, ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர் குழு வீரர்களா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். எங்க பொறுத்திருந்து பார்ப்போம். சிறப்பான கால சிறப்பான வீரர்கள். எங்க பார்ப்போம், அருமையான காலை அருமையான வீரர்கள். எங்க பார்ப்போம், கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். எங்க
கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கலைமேனி கூட்டத்தில் கைதட்டும் ரசிகர்களே, ஆரவாரப்படுத்துங்கள், கைதட்டுங்கள், சீட்டி அடிங்க, வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். எங்க ஆபா கலைமேனி கூட்டத்தில் கைதட்டும் ரசிகர்களே, ஆரவாரப்படுத்துங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டம் காலாறுவில் ஒன்றியம் மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்புசாமி கோயில் காளையா, ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர் வீரர்களா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். எங்க பார்ப்போம்.
வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
பாதங்கள் சூடேற ஒரு நிலை மனதோடு விழித்திருந்து வீறு கொள்ள வீரர்களே, 5 நிமிடம் முடிவெற்று என்பதை மிக மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். காளையர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, காலம் களை இறக்கப்பட்டு 5 நிமிடம் முடிவேற்று என்பதை மிக மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் காணுவதற்காக மதுரை மாவட்டம் ரெக்கம்மாள் துணையோடு ரெக்மோகன் அவர்களது காலையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அந்த காளையை கட்டி தழுவோம் ஏறு தழுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குழு தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டு தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, மாட்ட விட்டுருங்க. தற்சமயம் ஆடிய ஆட்டத்தில் ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
மாவட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடி நல அலுவலர்கள் சார்பாக பரிசு.